vetrivel muruga சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நாம் இன்னைக்கு மனித உடலோடைய வைகுண்டத்துக்கு சென்ற ஞானியை பற்றி தான் பார்க்க போகிறோம். பாரத நாட்டில் எவ்வளவோ மகான்களும் ஞானிகளும் ரிஷிகளும் சித்த புருஷர்களும் தோன்றியிருக்காங்க. அவங்க எல்லாருமே மக்களோட புறம் மற்றும் அகவாழ்வு மேம்பட ரொம்ப உதவியிருக்கிறாங்க. அந்த மாதிரி மிக புண்ணியசாலிகளுக்கும் தர்மத்தை மீறாமல் வாழ்ந்தவர்களுக்கும் மனித தேகத்துடனே சொர்க்கம் அல்லது வைகுண்ட பேரு கிட்டும்னு நம்ம சாஸ்திரங்களில் சொல்லியிருக்குது. அப்படி இந்த மனித தேகத்தோடைய சொர்க்கத்துக்கு சென்றவர் தர்மர், பாண்டவர்களில் மூத்தவரான தர்மர். அவருக்கு பின்னால் 17ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மராட்டிய மாநிலத்தில் வாழ்ந்த ஞானி துக்காராம் தான் அவர். தன் வாழ்க்கையில் எவ்வளவோ கஷ்டம் இருந்தாலும் தர்மம் தவறாமல் எப்போதுமே இறைவன் மீது பக்தி கொண்டு எல்லா மக்களுக்கும் தன் பாட்டு மூலமாக நல்ல விஷயங்களை போதித்து வந்தார் துக்காராம். அப்படிப்பட்ட துக்காராம தன்னுள்ள ஐக்கியமாக்கிக்க பரந்தாமன் நினைச்சார். ஒரு நாள் இரவு துக்காராம் தூங்கும்போது அவர் கனவுல தோன்றின பரந்தாமன் சொல்கிறாரு, ஏகாதசி தினத்தன்று தேகுன்ற இடத்துல துக்காராம் தனது மனித சரீரத்தோடு வைகுண்டம் வர தன்னுடைய கருட வாகனத்தை அனுப்புவதாக சொல்கிறாரு பரந்தாமன். அதில் ஏறி துக்காராம் தன் வைகுண்ட லோகத்தை அடையுமாறு சொல்லிட்டார். இந்த கனவை கண்டு மகிழ்ந்த துக்காராம் மனைவி ஜிஜியாவிட அந்த கனவை பற்றி சொல்கிறார். ஜிஜியா, துக்காராம் தன்னை சிரிக்க வைக்க தான் இவ இப்படிலாம் கூடுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சில நாட்களில் ஏகாதசி நாளும் வந்தது. பெருமாள் தன்னிடம் சொன்னது போலவே தேகு என்ற இடத்திற்கு வந்தார் துக்காராம். ஊர் மக்கள் எல்லாம் அங்கே கூடியிருந்தாங்க. அப்போ வானத்திலிருந்து மகாவிஷ்ணுவின் கருட வாகனம் கீழே வந்து இறங்கியது. அப்போ அங்கே கூடியிருந்த மக்களை எல்லாம் வணங்கிட்டு விஷ்ணுவை புகழ்ந்து கீர்த்தனைகளை பாடியவாறு அந்த கருட வாகனத்தில் ஏறி அமர்றாரு துக்காராம். அப்போ எங்கே வெளியே போயிருந்த ஜிஜியா அவருடைய மனைவி அங்கே ஓடி வர்றாங்க. அவரை வந்து அந்த மாதிரி போகாமல் வைகுண்டம் செல்ல விடாமல் தடுக்கிறதுக்காக ஓடி ஓடி வராங்க. ஆனாலும் துக்காராம் கருட வாகனத்தில் வைகுண்டத்துக்கு போயிடுறாரு. இந்த மாதிரி பல மகான்கள் அவதரித்த பூமியில் நாம் வாழ்கிறது நாம் செஞ்ச புண்ணியம்தான். நன்றி, வணக்கம்.